அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025வது வருடத்தினுடைய கடைசி மாதமான 12வது மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய டிசம்பர் மாதத்தில் இப்போ நாம் இருக்கோம். இந்த டிசம்பர் மாதத்தினுடைய கடைசி நாள், அதாவது டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ளாக ஏற்படுகின்ற நவக்கிரக மாற்றத்தின் காரணமாக அதிரடியான திருப்பங்களும் திடீர் அதிர்ஷ்டங்களும் கிடைக்க இருக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது அப்படின்னு பாபா வங்கா அவர்கள் கணித்திருக்காங்க. பெரும்பாலும் பாபா வங்கா அவர்களுடைய கணிப்புகள் அப்படின்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னா பலரும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஆர்வத்தை காட்டுறாங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்களுடைய கணிப்புகளுக்கு உலகளாவிய மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பும் எதிர்பார்ப்பும் ஆவலும் நிலவி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய கணிப்புகள் பலவும் உண்மையாக இருக்க பட்சத்தில் அவங்களுடைய கணிப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு நிலவி வந்துட்டுருக்கு. அதிலும் உலக நிகழ்வுகளாகட்டும் அல்லது ஒவ்வொரு வருடத்தினுடைய பிறப்பு முதல் அந்த வருடத்தினுடைய இறுதி நாள் வரைக்கும் பார்க்கும் பொழுது எந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம் பெறுவாங்க, எந்த ராசிக்காரர்கள் துரதிர்ஷ்டத்தை அனுபவிப்பாங்க, பிறகு இருக்கக்கூடிய வருடத்துல கூட ராஜயோகம் கிடைக்கக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு பல விஷயங்கள் அவங்க கணித்து சொல்லியிருக்காங்க. உலக நிகழ்வுகள்லையும் பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய பல விஷயங்கள் உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களுடைய கணிப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு உலகளாவிய மக்கள் மத்தியில் எழுந்து வந்துட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் தற்போது 2025 வருடம் முடியக்கூடிய பட்சத்தில் 31ஆம் தேதிக்குள்ளாக அதிரடியான மாற்றத்தின் காரணமாக மிகப்பெரிய பயங்கர அதிர்ஷ்டம் ஒன்று காத்து கொண்டிருக்கிறதாக பாபா வங்கா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த அதிர்ஷ்டம் கிடைக்க பெறப்போகிறதா அல்லது வேறு ஏதேனும் கிரக மாற்றத்தின் காரணமா மோசமான விளைவுகள் தங்களுக்கு கிடைக்க பெறப்போகிறதா அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில நன்மையை ஏற்படுத்தும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையில் அனுகூலங்கள் இருக்கும் அப்படின்னு பாபா வங்கா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதிலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக மிக நல்ல நல்ல மாற்றங்கள் உருவாகலாம். சில விஷயங்கள்ல மட்டும் சின்ன சின்ன இடைஞ்சல்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதுல பெரிய ஆபத்து இல்லை அப்படின்னாலும் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கத்தாங்க செய்யும். அதே நேரம் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
இந்த காலம் மிக நீண்ட காலத்திற்கு பிறகு நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீண்ட நாட்களா எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். நண்பர்களால காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம். அதே நேரம் சுக்கிர பகவானினுடைய சஞ்சாரத்தால எல்லாவித வசதிகளும் உண்டாக பெறும். தேடி போனதும் தானாகவே வந்து சேருங்க. அறிவுதிறன் அதிகரிக்கவும் செய்யலாம். நெருக்கமானவர்களுடன் இனிமையாக பேசி பொழுது கழிப்பீங்க. மன தைரியம் அதிகரிக்க செய்யும். மதிப்பு கூடும். தொழில் வியாபாரம் சிறப்பான முன்னேற்றம் பெறும். வாடிக்கையாளர்கள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டையும் பெறுவாங்க. சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கலாம். பணியில பாராட்டு கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி அதிகரிக்க செய்யலாம். பிள்ளைகளின் கல்வியில கூடுதல் கவனம் தேவைங்க. தங்க நகை சேரும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிச்சிடுவீங்க. மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். கலைத்துறையினருக்கு போட்டிகள் நீங்கும். தங்களுக்கு பக்கபலமாக ஒருவரது உதவியும் கிடைக்கும். முக்கிய பொறுப்புகள்ல இருப்பவர்களின் ஆதரவும் கிடைக்கும். சாதுரியமான பேச்சால ஆதாயங்கள் உண்டாகலாம். பணவரத்து கூடும். காரிய தடைகள் நீங்கும். செல்வம் சேரும். செல்வாக்கு உயருங்க. அரசியல் துறையினருக்கு வாழ்க்கை தரம் உயர எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் தங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிக்கும். அதே நேரம் நெருக்கமானவர்களுடன் மகிழ்ச்சியா பொழுது கழிப்பீங்க. முன்பின் யோசிக்காம எதையாவது பேசிடுவீங்க. இதனால வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். அதனால சற்று கவனமாயிருங்க. வழக்கத்தை விட செலவுகள் அதிகரிக்கலாம். அதே நேரம் மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உண்டாக பெறுவீங்க. எடுத்த காரியத்தை வெற்றிகரமா செய்து முடிக்க அரும்பாடுபட வேண்டியதாகவும் இருக்கலாம். எதிர்பார்த்த பண வரவு வந்து சேர வாய்ப்புகள் இருக்கிறது. தோழிகள் மூலமா உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. அதே நேரம் பணவரத்து அதிகரித்தாலும் கைக்கு கிடைக்கிறதுல சிறு கால தாமதம் ஒரு சிலருக்கு உருவாகலாம். எந்த ஒரு வேலையை செய்யும் போது கூடுதல் கவனத்துடன் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீடு வாகனம் மூலமாக செலவுகள் ஏற்படத்தாங்க செய்யும். அதே நேரம் சமூகத்துல மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கலாம். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தருவதாகவே இருக்குங்க. தொழில் வியாபாரத்துல புத்தி சாதுரியத்தால் முன்னேற்றம் காண்பீங்க. சரக்குகளை அனுப்பும் போது கூடுதல் கவனம் தேவைங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு நிர்பந்தமாக இடமாற்றம் அல்லது பணிமாற்றம் இருக்கலாம். உழைப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரம் புத்தி சாதுரியத்தால புகழையும் செல்வத்தையும் பெறக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் காரியங்களை திறமையாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் கொடுக்கவிருக்கிறது இந்த கிரகங்கள். பணவரவும் இருக்க பெறுவீங்க. எதிர்பார்த்த இடமாற்றமும் கிடைக்க பெறுவீங்க. பயணங்கள் செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். சில முக்கியமான முயற்சிகள் அதிக உழைப்பின் பேரில் செய்ய வேண்டியதாகவும் இருக்கும். சொத்துக்கள் மீது கவனமாயிருங்க. தொழில் வியாபாரம் செய்யறவங்க தங்களது திறமையை வெளிப்படுத்தி வியாபாரம் செய்ய வேண்டியதாகவே இருக்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஆர்டர்கள் வந்து சேரலாம். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல தாமதம் இருந்தாலும் பணம் வந்து சேர்ந்துடும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க.
வேலை தொடர்பா வெளியூரில் தங்கவும் நேரிடலாம். குடும்பத்துல இருப்பவர்கள் மூலமா நடக்க வேண்டிய காரியங்கள் தாமதப்படும். வாழ்க்கை துணைக்காக செலவு செய்ய வேண்டியதாகவும் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில அன்பு அதிகரிக்கும். சிற்றின்ப செலவுகள் கூடும். அக்கம் பக்கத்தினரிடம் கவனமாக பேசுறதும் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. பெண்களுக்கு சில முக்கியமான காரியங்களை கூடுதலாக கவனம் செலுத்துவதன் மூலமும் அதிக உழைப்பினாலும் செய்து முடிச்சிடுவீங்க. வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். கலைத்துறையினருக்கு மன துணிவு அதிகரிக்கும். பணவரத்து எதிர்பார்த்தபடி திருப்திகரமாகவே இருக்கும். காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. அரசியல்ல இருப்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி இறக்கம் ஆகியவற்றை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். இருப்பினும் நற்பெயர் கிடைக்கப்பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கல்வி தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் குறையும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் மகிழ்ச்சி உண்டாக பெறுவீங்க. பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்காக பாடுபடுவீங்க. உறவினர்கள் மூலமாக உதவிகளும் கிடைக்கப் பெறுவீங்க. எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் கூடுதல் கவனத்துடன் செய்யறது நல்லது. செலவுகள் அதிகரிக்கத்தான் செய்யும். எந்த காரியத்தை செய்தாலும் தடை தாமதம் உருவாகலாம். அதே நேரம் பண பரிவர்த்தனை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷாராக இருங்க. பெரிய அளவில் பண பரிவர்த்தனை செய்யறத தவிர்த்து கொள்ளுங்க. அதே நேரம் பண வரத்து சற்று குறையவும் ஆரம்பிக்கலாம். உடல் சோர்வும் அதிகரிக்கலாம். வீண் பிரச்சனைகள் தலை தூக்கும். நண்பர்கள் உறவினர்களுடன் மன வருத்தங்கள் உண்டாகலாம்.
அதே மாதிரி தடைப்பட்ட பண உதவி கிடைக்கிறதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சிக்கல் உருவானாலும் கிடைச்சிடுங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இருந்து வந்த மறைமுகமான எதிர்ப்புகள் நீங்கி செயல்களில் வேகத்தை எடுப்பீங்க. கணவன் மனைவிக்கு இடையில இருந்த மனக்கசப்பு மாற ஆரம்பிக்கும். பெண்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்க செய்யலாம். கலைத்துறையினருக்கு நிதானமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அரசியல் துறையினருக்கு சாமர்த்தியமான தங்களது செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் நீங்க பெறும் திறமைகள் வெளிப்பட ஆரம்பிக்கும். அதே நேரம் உறவினர்கள் வகையில தவிர்க்க முடியாத சுப செலவுகளை சுமக்கவும் நேரிடலாம். முக்கியமான பயணமும் முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பும் உண்டாகலாம். அது தங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்ல அஸ்திவாரமாகவே இருக்கும். சிலர் கூட்டு முயற்சிகள்ல லாபம் தேடுவீங்க. சிலர் குடும்பத்தினரோடு கூட்டு சேர்ந்து தொழில் செய்து லாபம் பார்க்கலாம். அதே நேரம் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் எல்லாவற்றிலையுமே ஓரளவுக்கு கடினமான முயற்சியின் அடிப்படையில் வெற்றியடைவீங்க. சேமிப்பு அடைவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. தங்களுடைய உழைப்பும் நம்பிக்கையும் தங்களுக்கு முழுமையான பலனையும் திருப்தியையும் தரும். எதிர்ப்பும் இடையூறும் ஒருபுறம் இருந்தாலும் கூட தங்களின் தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலும் அவற்றை போராடி எதிர்த்து நின்று வெற்றி கொள்வீங்க. இந்த காலகட்டத்தில் கடமைகளை காப்பாற்றுவீங்க. பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காது அப்படின்னாலும் வைத்திய செலவு அல்லது வீண் விரய செலவு தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். அதனால சில சமயங்கள் விரக்தியும் ஏற்படலாம். மனதில் ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் பிரச்சனை இது எதுவுமே இந்த காலகட்டத்தில் இருக்காது. அதே நேரம் பண வரத்து கூடலாம், செயல்திறமை அதிகரிக்கவும் செய்யலாம். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு வேலையை செய்து முடிச்சிடுவீங்க. அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. எண்ணிய காரியங்கள் கைகூட ஆரம்பிச்சிடும். சூழ்நிலை உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. தேவையான சரக்குகளை வாங்குவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பணிச்சுமை அதிகரிக்கிறதுனால கொஞ்சம் டென்ஷன், கோபம் இவற்றால் பாதிக்கப்படுவீங்க. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்து அவர்களது நன்மதிப்பை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கவும் செய்யலாம். பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியம் சாதகமாகவே முடியும். கலைத்துறையினருக்கு பாராட்டு கிடைக்கலாம். அரசியல் துறையினருக்கு தடைபட்டு வந்த காரியங்களில் தடை நீங்கும். மாணவர்களுக்கு தேவையற்ற எண்ணங்களை விட்டுவிட்டு மனதை ஒருமுகப்படுத்தி பாடங்களை படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க.